ஐஸ் வாட்டர் தெரியுமா?
ம்
ஐஸ் வாட்டர்
ம்
சாப்பிட முடியா? ஜூஸ் போடலான்னு பார்த்தேன்.
அள்ளி வச்சிருக்கியா?
அட்ட
அள்ளி வைக்கல.
நீ அது போ, நீ வரும்போது சாப்பிட்ற.
கிரேவிலாம் ஒன்றும் வாங்கலையா?
இதில் வேணா எது எடுத்து வச்சுக்க கப்பில்.
கிரேவிலாம் ஒன்றும் வாங்கலையா?
இல்லையே, இது மட்டும் தான் இருக்கு, குழம்பு தான் எதுவும்.
நீ சொல்லியிருக்க வேண்டியதானே?
சரி, சாத்தி வைக்கவா? நான் குளிக்க போறேன். சவுண்டு கேட்கும்.
மயக்கமாக வருது. நல்ல வெயில், வெளுத்து கட்டிச்சு. யாருமே மெசேஜ் மூணு கலப்பில் வந்துச்சே. எல்லாரும் சாப்பிட்டீங்களா? நான் இப்போ தான் சாப்பிட்றேன்.
பிரியன், பிரியமான பிரியனா? வணக்கம்பா, எப்படி இருக்கீங்க? சாப்பிட்டீங்களா? என்ன சாப்பாடு? ஆ, பிரியாணி சாப்பிடலாம். பிரியாணி பாக்ஸர் ரமேஷ் வணக்கம். மூத்தம் வணக்கம். நாக்கு காலைல ஏழரை மணி கிளம்பு தம்பி. உங்கள் டிஃபன் சாப்பிடும் போது உனக்கு லைவ் போட நீ வரல. புறாவும் லாவும் தான் வந்துச்சு. அப்போ வந்து இப்போ தான் சேர்ந்தேன் வீட்டுக்கு. சுகமா? என்ன பிரியாணியா? பன்னீர் பிரியாணி வேணுமா? நீங்கள் என்ன சாப்பிட்டீங்க? நாக்கு என்ன சாப்பிட்டுச்சு? பிரியாணி நீங்கள் எங்கேருந்து வரீங்க? வேண்டாம், நீங்கள் சாப்பிடுங்க, பயப்படாதீங்க. மட்டன் பிரியாணி தான். ம் முத்துமணி, என்ன பிரியாணி சாப்பிட்டு கொண்டிருக்கிறாய்? மட்டன் பா. சீர்காழியம், காலி, சிதம்பரம், மாயவரம், கும்பகோணம், நாகூர், நாகூர், நாகப்பட்டினம். படிச்சு பழக்கம் இல்லை, புத்தகத்தை பார்த்ததில்லை. அடமழை பேஞ்சாலும் அந்த பக்கம் ஒதுங்கவில்லை. வயிறு வலிக்கு போதா? நெஞ்சு வலிக்கு. ஏ பிரபா, நான் வந்து கும்பகோணம்ப்பா. காஞ்சிபுரத்தில் சமையல் வேலை பார்க்குறேன். காலைல ஏழரை மணிக்கு கிளம்புனேன் காஞ்சிபுரத்துலேருந்து. மூணே காலுக்கு கும்பகோணம் வந்து சேர்ந்துருக்கேன் பைக்கில். பிரபா, திண்டிவனம் வந்து ஒரு பதினோரு மணிக்கு திண்டிவனம் வந்தேன். திண்டிவனம் வந்து தோசை அங்கேருந்து இன்னொரு மாஸ்டர் வந்திருக்காரா, தோசை இன்னைக்கு தோசை சாம்பார் டிஃபன் பாக்ஸில் எடுத்துகிட்டு வந்தேன். திண்டிவனத்துலேருந்து சாப்பிடும் போது லைவ் போட்டேன். நீ வரல, பிரபா லாவெலாம் வந்தாங்க. அப்படியே கிளம்பி இங்கே வந்து மூணே காலாயிடுச்சு வந்து சாப்பிட்றேன் பிரியாணி. என்ன விசேஷம்? என்ன விஷயமா? சும்மா ரெஸ்ட்டு தம்பி, ரொம்ப உடம்பு சரியில்லையா, அதனால் மூணு நாள் ரெஸ்ட்டு போட்டு வந்துருக்கேன். மாஸ்டர் மாற்றி விட்டுருக்கான். நான் கும்பகோணம் பிரியாணி. யமுனா, உங்களுக்கு பிரியாணி வேணுமா? வாங்க சாப்பிடலாம். லாவம் லாவே, இந்த வெண்ணெய் இருந்திருக்கு, வெண்ணெய் இங்கே வந்து எங்கே இருக்குது, என்ன விஷயம்லாம் கேட்குது பாரு லாவே. லாவே மூணே காலுக்கு வந்தேன் லாவு வீட்டுக்கு. இன்னொரு வெண்ணெய் அங்கே காணும். சாப்பிட்டீங்களா ரெண்டு பேரும்? என்ன சாப்பிட்டீங்க? அண்ணா ஆங்கிலத்தில் தான் டைப்பு செய்வாரா? ஆமாம். ஏன் ஆங்கிலம் படிக்க மாட்டீர்களா? வெண்ணெய் சூப்பர் my அக்கா. ஆமாம்மா, எனக்கு ஆச்சரியமா இருக்கு, இவ்வளோ சீக்கிரமே வந்துட்டோம். ம் ம் ரோடு சூப்பராக இருந்துச்சு. பைபாஸ் தான், எங்கேயுமே டிராஃபிக் கிடையாது. ஒன்று ரெண்டு இடத்துல டிராஃபிக்கு. இங்கே நம்ம கண்ணை மூடி ஓட்டி இருந்தோம். ரொம்ப ஸ்பாட்லாம் இல்லை. ம் ஃப்ரீயான இடத்துல அறுபதுல போட்டேன். அப்புறம் லோக்கல்லலாம் நாற்பது முப்பது அப்படி வந்துட்டேன். பரவாயில்ல, சீக்கிரம் ஜேர்னி. இது கொஞ்சம் ரொம்ப டயர்ட்னஸ் இல்லாமல் இருக்கும். முன்னாலாம் ஒசூர் போனப்பெல்லாம் பன்னெண்டு மணி நேரம் ரன்னிங் டைம், ரொம்ப டயர்டாக இருக்கும். இப்போ இங்கே வந்து வந்ததே தெரியல, ஈஸியாக இருந்திருக்கேன்.
சென்னையிலேருந்து வந்தால் கூட லேட் ஆகும். கான்ஃபரன்ஸ் கால் பேசிட்டு இருக்கியா? ஆங்கிலம் எனக்கு தெரியாது மூக்கு. நிஜமாவா? பொய் சொல்லாத. கான்ஃபரன்ஸ் கால் பேசிட்டு இருக்கேன் பிரபாங்குது. அவர் அவருக்கு இங்கிலீஷ் படிக்க தெரியாதாமா? ராகு என்ன சாப்பிட்ட? வெண்ணெய் என்ன சாப்பிட்ருக்கோம்? வெண்ணெய் தான் சாப்பிட்ருக்கோம். ஏசுதாஸ் ஹாய். ஏ வந்துட்டான்டா இன்னொரு வெண்ணெய் தம்பி. காலைல சாப்பிட்றப்ப பார்த்தேன், ஒரு மதியானம் சாப்பிட்றப்ப பார்க்குறேன். நான் சாப்பிடலாம் பிரியாணி பாப்பா வாங்கி வைக்க சொன்னேன். வணக்கம் நண்பா. நண்பா வணக்கம் நண்பா. எனக்கும் தெரியுமே அந்த வெண்ணெய் பொய் சொல்லுதுன்னு எனக்கு தெரியும் பாப்பா. இப்போதான் புரியுது சம்மந்தம் இல்லாமல் பிரச்சனை நடக்குதுன்னு. என்னடா என்ன பிரச்சனை ஆகுது? என்னமோ சொல்றான்னு தெரியல. சம்மந்தமே இல்லாமல் பிரச்சனை நடக்குதா? வணக்கம் உழவு உளவுத்துறை அமைச்சரே வணக்கம். என்ன சாப்பிட்ட புறா? ஐயோ தம்பி சாப்பிட மயக்கமா இருக்குடா. என்ன சாப்பிட்ட பாப்பா? என்ன சமைச்ச? காலை புளி தோசை சாப்பிட்டதை பார்த்து, புளி தோசை சாப்பிட்டதை பார்த்து என்ன சென்டென்ஸ் முடியலையே.
புறா என்ன சாப்பிட்ட? இன்னொரு வெண்ணெய் என்ன சாப்பிட்டீங்க? ராஜ் குவைத்தில் எல்லாம் இருக்கீங்களா? வாங்க ராஜ், எப்படி இருக்கீங்க? நலம் நலமறிய ஆவல். சாப்பிட்டீங்களா? அக்கா இப்போ தான் சாப்பிட்றேன். ஒன்றும் இல்லை முக்க, விட்டுருங்க. சனிக்கிழமை முக்க, சனிக்கிழமை நான்வெஜ் சாப்பிட மாட்டியா? சனிக்கிழமை சாப்பிடவே மாட்டியா? என்ன சாப்பிட்டேன்னு கேட்டான். செவனா போய் வாங்கிடலாம் தம்பி. மெயின் டிஷ்ஷே இல்லாமல் சைட் டிஷ் சாப்பிட்ற பாரு. நண்பா, சனிக்கிழமை மூக்கு இருந்தால் ஞாயிற்றுக்கிழமை நாக்கா? ஆமாம். திங்கக்கிழமை பல்லு, செவ்வாய்க்கிழமை வாய், வியாழக்கிழமை வயிறு. போடா வெண்ணெய். லாவு, உன் மண்டையில் எங்கேயாவது வெண்ணெய் இருக்கா? இருக்கு. ஹலோ, எங்கே இருக்கீங்க? சரி, இவ்வளோ நேரம் லைவ் போட்ட வரல, இன்னைக்கு எப்படி கரெக்டாக வந்துருக்கீங்க? இப்போதான் வந்தேன், வீட்டுக்கு வந்திருக்கோம். அம்மா காமெடி புத்தகம் போட்டு வைக்கணுமா? நீங்கள் ரெண்டு பேர் இருக்கும்போது எப்படி நல்ல காமெடி வரும்? இல்லை சரி, நீங்கள் எங்கே இருக்கீங்க, எப்படி இருக்கீங்க? ஒரு தகவலும் இல்லை. வீடு வந்துட்டேன் பாதியில். வீடு வந்துட்டு பாதியிலேவா? என்ன பாதியில் வந்துட்ட? இப்போதான்மா காலைல கிளம்புனேன். எனக்கு ரொம்ப உடம்பு முடியல, அதனால் வேறு மாஸ்டர் மாற்றி விட்டு ஓ மூணு நாள் லீவு சொல்லிட்டு வந்திருக்கேன். கொஞ்சம் ரெண்டு மூணு நாள் ரெஸ்ட் எடுத்துகிட்டு அப்புறமா போகிறேன்னு சொல்லியிருக்கேன். போகிறதா என்னான்னு இன்னும் முடிவு பண்ணலை. இப்போ தான் வந்தேன், ஏழரை மணிக்கு கிளம்புனேன் அங்கேருந்து. அதான் வந்து சாப்பிட்றேன்.
நாங்கள் வெண்ணெய், இங்கே வெண்ணெய் வெட்டி. என்ன பண்ணுறீங்க? சாப்பிட்டீங்களா? மகேஷ் என்ன பண்ணுறான்? இங்கே தான் வரலான்னு பார்த்தேன், கொஞ்சம் வேலை இருந்துச்சு, அப்படியே வந்தாச்சு. மயான கோட்டையா எப்போ? சுத்தம் மினி. நண்பா இப்போவாது சாப்பிட்டியா? அதானே நண்பா, இப்போவாது சாப்பிட்டியா? மயான கொள்ளை நீங்கள் சொல்லவே இல்லை, எனக்கு தெரியாது எப்போன்னு. அடா பூளை விடுது ஃபோனு. ஃபோனு வந்துச்சு, நான் அட்டன் பண்ணல. இருபத்தி ஏழு ரெண்டா? அடப்பாவி மனுஷா, இருபத்தி ஏழு ரெண்டுன்னு சொல்லியிருந்தேன். அன்னைக்கு ஆள் வரல. ஆள் இருபத்தெட்டாந்தேதி தான் வந்தாங்க. இருபத்தெட்டாந்தேதி காலையில் சமைச்சேன், மத்தியானம் சமைச்சேன். நைட்டு சமையலுக்கு மாஸ்டர் வந்துட்டார். இப்போ காலைல கிளம்பி இங்கே வந்தேன். இல்லைன்னா அங்கே வந்திருப்பனே. சொல்லவே இல்லையே மகேஷு. ஐயையோ, மிஸ் பண்ணியாச்சே. அடுத்த வருஷம் அங்கே இருப்பேனா என்னமோ தெரில. அதான் திரும்பி போகிறதானே தெரியல. அறுபது பேர் மேலே வந்துட்டாங்கம்மா. ரெண்டு சைட்டு நடக்குது. ஒரு பல்லு காணா போச்சு, விழுந்துருச்சு. ஆடிட்டே இருக்கிறான். அன்னைக்கு என்ன சாப்பிட்டேன்? மீல் மேக்கர் சாப்பிட்டுட்டு ஊக்க எடுத்து குத்திவிட்டேன். குத்தினோன்னா நல்லா பல்லுக்குள்ளே போய் குத்திட்டு வலி தாமல குத்தி நம்பி நம்ம பல்லு வந்துருச்சு. வீடியோ அனுப்புறீங்களா? அனுப்பு அனுப்புங்க, யூடியூப்பில் போடுவோம். ஐயோ எனக்கு தெரியலன்னா நான் வந்து எடுத்து வந்து அதெல்லாம் வீடியோ எடுத்திருப்பேன். சொன்னீங்களா நீங்களாவது? இங்கே நிறைய வேலை மாமா. ரெண்டு சைட்டு ஓப்பன் பண்ணுறாங்க. ரெண்டு சைட்டு ஓப்பன் பண்ணுறதுக்குள்ளே அங்கே உள்ள சாரு ஆளுங்களுக்கும் இங்கே வந்து சமைக்கிறாங்க, சேர்த்து சமைக்கணும். ஐம்பத்தஞ்சு அறுபது பேர் வந்துட்டாங்க. எனக்கு ரெஸ்ட்டும் இல்லை, நேரமே இல்லை, உடம்பு ரொம்ப முடியாமல் போயிட்டு. பொய் சொல்ல வேண்டாம் முக்குமணி, சர்க்கரையில் பல்லு ஓடிடுது. ஆமாண்டா, பல்லு ஆடிட்டு இருந்துச்சு ரொம்ப நே ரொம்ப நாளாக அது ஆடிட்டு இருக்கு. ஊக்கு எடுத்து என்னமோ சாப்பிட்டுட்டு இப்படி குத்து நம்பரு அந்த நல்லா அந்த ஆடிட்டே இருக்குல்ல, கொஞ்சம் ஒட்டிகிட்டு இருக்கும் பாரு பல்லோட, அந்த இடத்துல குத்திட்டேன். வலினா வலி தாங்கல. இப்படி குத்து நம்பர் இப்படி குத்தி இப்படி இம்மல அந்த மாதிரி செஞ்சேன்னா பல்லோட சேர்த்து வந்துச்சு வலி. எனக்கு நைட்டு ஃபுல்லாக வலி. அன்றைக்கி நைட்டு லைவே போடலையே, நான் தூங்கிட்டேன் நேரமாக.
மங்கம்மாவை பார்த்து சிரிச்சிருக்கோம். மங்கம்மா சுத்த மங்கம்மா சுற்றி எடுத்து அடிச்சுவிட்டேன். மங்கம்மா பல்ல பார்த்தாலே பயமாக இருக்கும். மங்கம்மா ஊர் போச்சு. டெய்லி பல்லு விளக்க வேணும் மூக்குமணி அக்கா. அப்படியா? டெய்லியும் பல்லு விளக்குனா ஒவ்வொரு பல்லாக உளுந்து போடும் தம்பி. அதனால் மாதத்தில் ஒருத்தரை தான் பல்லு விளக்கணும் அக்கா மாதிரி. உனக்கு தெரிஞ்சுக்கடா வெண்ண. சரி, சோறு போதும். இப்போ அடுத்துனா நெக்ஸ்ட் ரெஸ்ட். ஏய், நான் மட்டும் மூக்குன்னு கூப்பிடு, என்ன பல்லுன்னு கூப்பிடு. என்ன மலாவு கரெக்டு தானே? சாப்பாடு எங்கே வைக்கிறது? இதுலேயே எடுத்து வச்சேன், அதுலேயும் வச்சுட்டேன். சாப்பிடு சாப்பிட முடியல. வாங்க எல்லோரும் சாப்பிடலாம். நாளைக்கு நிம்மதி. கேரளா போறியா? எதுக்கு? ஏ ஊர் ஊரா சுற்றி பார்க்குறான்டா இவன் என்னை விட்டுட்டு. அன்னைக்கு எங்கே போனா? முதுமலை போனியா? சிவன் என்ன வருஷத்தில் ஒரு நாள் தான் இருக்குவாரா? பாப்பா உன்னை எம்பிட்டு கேவலப்படுத்துகிற பார்த்தியா? முடிஞ்சால் வீடியோ எடுத்து போடுறியா? வீடியோ எடுத்து எனக்கு அனுப்பு. நீ போட்டு என்னத்தை சாதிக்க போகிற? வாட்ஸ்அப்பில் அனுப்பியிருக்கீங்களா? சரி சரி. கல்லு கடையா? கல்லு கடையா? என்ன நண்பரே ஒரே கேரளாவை சுற்றிட்டே இருக்க? கல்லு கடையை சுற்றி வீடியோ எடுத்து போடுறியா? சரி சரி, போடு போடு. நான் பார்க்குறேன், லைவ் முடிச்சுட்டு பார்க்குறேன். சாப்பிட்டீங்களா? என்ன சாப்பாடு? அதை தான் சொன்னல. நான் மறுபடியும் பஸ்லேருந்தா? நான் சொ நான் சொன்னப்போ நீங்கள் வெளில போயிட்டீங்களா? ஒரு பல்லு விழுந்துருச்சு. இந்த இடத்துல இருந்துச்சுல்ல ரெண்டு பல்லு, இந்த இடத்துல விழுந்துச்சு. இங்கே உள்ள பல்லு அதோட சேர்ந்துருச்சு, இங்கே இருக்க போச்சு. இப்போ என்ன பண்ணலாம்? ஒரு பல்லை இந்த பல்லை எடுத்துட்டு ஒரு பல்லு கட்டிடலாமா? நன்றி சிவன் சார். ஏன் சார் எதுக்கு நன்றி? சூப்பர் சொன்னதுக்கு நன்றியா? எல்லாரும் என்ன சாப்பிட்டீங்கன்னு கேட்டால் ஒருத்தர் ஒன்றுமே சொல்லியே. அம்மா எந்திரிக்க முடியலையே. காலை ஏழரை மணி கிளம்பி வந்தோம்மா. இப்படியே வந்துட்டேன். வந்தவாசி காஞ்சிபுரம் திண்டிவனம் அப்படியே வந்தேன். போதும் போதும், இன்னொரு பல்லு கொட்டிட போகுது. இன்னொரு பல்லு தனியாக பிடிங்கிட்டு ஓ ரெண்டு செ பல்லு சேர்த்து ஒரு பல்லாக கட்டிடுவோம். ஏன் ரெண்டு பல்லு கட்டினா ரெண்டு ட ப இது கொடுக்கணும், என்னது ரெண்டு பைசா கொடுக்கணும், ஒரு பல்லை கொடுத்துருவோம். சரி, ஒரு பல்லாக சேர்த்து கட்டிடுவோம்.
டீ தண்ணி பக்கத்துலேயே இருக்குது. இங்கே தண்ணி குண்டாலே பக்கத்துலேயே இருக்குது. நான் போய் எந்திரிச்சு கை கழுவி பண்ணறோம். எப்படி அப்படியே கை கழுவிட்டு அப்படியே படுத்து தூங்குறது தான் என் வேலை. நான் விரதம் வேண்டுதல் தாயி, விரதம் வேண்டுதலா? டெய்லி விரதம் இருந்தால் அதுக்கு பேர் விரதம் இல்லடா, அதுக்கு பேர் வந்து பட்டினி. என்ன ச்சே எருமையா? ஆமாம், மேய்க்கிறது பேர் எருமை. இதில் என்ன பெருமை? இல்லை தம்பி, எந்திரிச்சு போய் கை கழுவ கஷ்டமாக இருக்கும்ல. அப்படியே சாப்பிட்டோமா அப்படியே படுத்தவா. கட்டாந்தரையில் ஒரு துண்டை விரித்தேன், தூக்கம் கண்ணை சுற்றுமே அது அந்த காலமே. எப்படி அடைச்ச மேய்க்கிறது எருமை, இது என்ன பெருமை? அண்ணன் வேற அரைச்சிட்டே இருக்கு. மூக்கு மணி நான் சென்று வருகிறேன். பாட்டுக்கு ஒன்றும் குறைச்சல, வேற எதுல குறைச்சன்ற? சரி ஓகே ஓகே, என்ன போயிட்டு வா போயிட்டு வா. இருங்க பாய், இருங்க பாயா. அவருக்கு வேலை இருக்கும்ல, விடு.
நல்லா இருந்துச்சா சாப்பாடு?
அக்காவை தூங்குற. ஆ ஏதோ இருந்துச்சு, பசிக்கு சாப்பிட்டுட்டேன்.
நல்லா இல்ல.
அம்மா அம்மாம்மா. சரி எல்லாரும் போயிட்டு தூங்க சாப்பிடுங்க.
டயர்டா இருக்கு, தூங்க வேண்டியதானே.
நான் தூங்குறேன். தூங்கி எழுந்துச்சி அப்புறமா போடுறேன். ஓகே மா, அப்போ பாப்பா போய் வேறு பார்க்கணும், கூப்பிட்டு போய் போ. ஓகே நண்பா, ஓகே நண்பா. இருக்க சொல்கிறேன்னா ஓகே நண்பாவா? சிவன் சார் ஓகேங்களா? தம்பி நான் தூங்கி எழுந்துச்சி போடுறேன்டா, லைவ் போடுறேன்டா. ஏழு மணிக்கு போடுவா. கிளம்பாத சாமி, விட்டுருங்க. ஆமாம்மா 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 ஆமாம்மா. கண்ணு என்ன சேப்பாக இருக்கா? பிரபா நீ என்ன சாப்பிட்ட? ஏண்டா வாயெல்லாம் பல்லு உனக்கு பல்லு, அவன் புறா வந்து நாக்கு, நீ பல்லு. சரி எங்கே இவனை காணோம்? அவன் பேர் என்ன, கிங்கு கோபுராவே காணுமே எங்கே? சரி எதுவும் இப்போ பேச முடியாது. ஆமாம் ஆமாம், நான் தலை லைவுக்கு வர வரலை, அதனால் அவனை பார்க்கலையோ? இல்லையே, நான் வந்தப்போ கூட அவனை பார்க்க முடியலையே. என்னாச்சு அவனுக்கு?
புறா கிங் இருக்கானா இல்லையா? எங்கே இருக்கான்? பார்த்தே ரொம்ப நாள் ஆன மாதிரி இருக்கே. நம்ம லைவ்லேயும் ஆளை காணோம், தலை லைவ்லேயும் நான் பார்த்த மாதிரி தெரியல. என்னாச்சுன்னு தெரியலக்கா. அச்சச்சோ. சரி நான் ஃபோன் பண்ணி பார்க்குறேன். கிங் கோப்ரா கடத்தப்பட்டாரா? நீ தான் கடத்தி வச்சிருக்கியா? இரு இரு, நான் நைட்டு ஏழு மணிக்கு வந்து பேசிக்கிறேன். ஓகே பாய் நண்பர்களே, புறா நண்பர்களே, வெண்ணெய் நண்பர்களே, பிரபா நண்பர்களே, சிவன் நண்பர்களே, எங்கே எல்லாரும் காணும்? எழிலரசன் இருக்கிறா? சரி எல்லாரும் போயிட்டு தூங்கி ரெஸ்ட் எடுங்க, சாப்பிடுங்க. நான் அக்கா வந்து ஏழு மணிக்கு உங்களை வந்து எழுப்பி விட்றேன். பாய் பாய். ஆ ஆ ஏழரை மணிக்கு இருந்தேன். பாய் அக்கோ, பாய் பாய் தம்பி. அவரை கடத்தி நீங்கள் தான் என்ன உளவுத்துறை விசாரணையில் உங்கள் மீது குற்றச்சாட்டு போகுது. நானா அவரை கடத்தியது? நான். உளவுத்துறை குற்றச்சாட்டுதா? உளவுத்துறை இருக்கியா இல்லையா? சரி, இந்த விசாரணை இரவு ஏழு மணிக்கு ஒத்தி வைக்கப்படுகிறது. ஓகே, ஏழு மணிக்கு வந்து விசாரணை தொடங்கும். எல்லாரும் வந்து ஆஜராகுங்க. ஓகே பாய் நண்பா, பாய் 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 பாய், டாட்டா.